உடைய பிரசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக யாக்கோபு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் கத்திற்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள் அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று அப்போஸ்தலன் ஆகிய யாக்கோப்பு எழுதியதாக நாம் வாசிக்கிறோம் அநேக நேரங்களிலே நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நம்முடைய சுய ஞானத்தை சுய அறிவை வைத்துக்கொண்டு நம்மை நாமே வார்த்தைகளினாலே உயர்த்தி விடுகிறோம் ஆனால் நாளை என்பது நாம் அறியாதது அதைத்தான் யாக்கோப்பு தொடர்ந்து எழுதும் பொழுது நாளை நடப்பது உங்களுக்கு தெரியாதே உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது கொஞ்ச காலத்திலே தோன்றி பின்பு தோன்றாமல் போகிற புகையைப் போல் இருக்கிறதே ஆதலால் அண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னும் செய்வோம் என்று சொல்ல வேண்டும் என்று கற்றுத்தருகிறார் நம்மை நாமே உயர்த்துவதற்கு நாம் நாளை என்பதை கூட நாம் அறியாதவர்கள் ஆனால் கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்மைப்படுத்தும் பொழுது தாழ்த்தும் பொழுது தேவன் நமக்கென்று வைத்துள்ள சித்தத்தின்படியே அவர் நம்மை நடத்தி முடிவிலே நம்மை மகிமையிலே கொண்டு போய் சேர்க்க அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார் ஆகவே தேவனுக்கு முன்பதாக நாம் தாழ்மையாய் இருப்பதை தான் தேவன் நம்மிடத்திலே கேட்கிறார் மிக ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தருன்னிடத்தில் கேட்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம் ஆகவே தேவ சமூகத்திற்கு நாம் போகும்போதெல்லாம் தேவன் நம்மை எவ்வளவாய் நாம் தாழ்த்துகிறோம் நம்மை தாழ்த்துகிறோம் என்பதை தேவன் கவனிக்கிறார் ஏனென்றால் அவர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ள நம்மை நோக்கி பார்க்கிறாரே நாம் கூப்பிடும்போதெல்லாம் தம்முடைய செவியை சாய்த்து நம்மை நோக்கி அவர் பார்க்கிறார் கேட்கிறார் பதில் அளிக்கிறார் ஆனால் மேட்டுமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார் நீதிமொழி இருபத்தி ரெண்டு நாளிலே தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும்பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம் இத்தனை ஆசீர்வாதங்கள் நம்மை தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்மைப்படுத்தும் பொழுது தேவன் நமக்கு தர உண்மையுள்ளவராகவே இருக்கிறார் ஆகவே நாம் கத்தருடைய சமூகத்திலே தாழ்மைப்படுவோம் லூக்கா ஏழாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கு ஒரு நூற்றுக்கு அதிபதி தமக்கு பிரியமான வேலைக்காரனுக்காக இயேசுவனிடத்திலே தன்னுடைய மூப்பரை அனுப்பி வேண்டிக் கொள்ளுகிறான் அப்பொழுது அவர்கள் இயேசுவினிடத்திலே போய் இந்த தயவு செய்வதற்கு இவன் பாத்திரவானா இருக்கிறான் ஏனென்றால் அவன் தன்னுடைய தம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான் நமக்கு ஒரு ஜபாலயத்தை கட்டினான் என்று இயேசுவை பார்த்து சொல்கிறார்கள் அப்பொழுது இயேசு அந்த வீட்டுக்கு சமீபமாய் வந்தபோது நூற்றுக்கு அதிபதி தன் சிநேகிதரை நோக்கி நீங்கள் அவரிடத்தில் போய் அன்றுவரே நீர் வருத்தப்பட வேண்டாம் நீர் என் வீட்டு வாசலுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரனல்ல நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரவானாக என்னவில்லை ஒரு வா ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்று போய் சொல்லுங்கள் என்று சொல்ல சொல்ல தன்னுடைய சிநேகிதரை அனுப்புகிறான் இதை கேட்ட இயேசு ஆச்சரியப்பட்டு திரும்பி பார்த்தாராம் இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய தாழ்மை தேவனை ஆச்சரியப்பட வைத்தது இதன் மத்தியிலே ஜனங்கள் இவனை பாத்துருவான் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் அவன் கத்தருக்கு முன்பதாக நான் உம்மிடத்தில் வருவதற்கும் நீர் என்னிடத்தில் வருவதற்கும் பாத்திரன் இல்லை என்று தன்னை தாழ்த்துகிறதை நாம் பார்க்கலாம் உலக ஜனங்களுக்கு முன்பதாக நாம் எவ்வளவு பெரிய ஆட்களாய் தெரியலாம் ஞானமுள்ளவர்களாய் பலவான்களாய் ஐஸ்வர்யவான்களாய் தெரியலாம் ஆனால் கத்துடைய சமூகத்திற்கே நாம் போகும்பொழுது அவர் தகப்பன் நாம் பிள்ளைகள் என்ற நினைவோடு கூட தாழ்மையாய் பிரவேசிக்க வேண்டும் நம்முடைய பெருமைகளோடு வளர்ந்தவர்களாய் தெய்வ சமூகத்திலே நாம் பிரவேசிப்போமானால் நம்முடைய வளர்ச்சி அங்கே தடைபட்டு வருகிறது ஆகவே தேவன் நம்மை அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே ஒரு நாளும் நம்மை உயர்த்த முடியாது ஆகவே கத்திற்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்கள் தாழ்மைப்படுத்துங்கள் அப்பொழுது தேவன் உங்களை உயர்த்துவார் ஆமேன் ஜபம் பிதாவாகிய தேவனே குமார் நாகேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன் உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் அன்றுவரே எங்களுடைய வார்த்தைகளினாலே எங்களை நாங்களே உயர்த்தியிருப்போமானால் தயவாய் மன்னித்து அன்றுவரே ஸ்தோத்திரம் உம்முடைய கிருபையினாலே எங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜபிக்கிறோம் அன்றுவரே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மொக்குத்தம் முன்பாக தாழ்மைப்படுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் உயர்த்தும்படியாய் ஜபிக்கிறேன் அன்றுவரே மேன்மைக்கு முன்னானது தாழ்மை உம்முடைய சமூகத்திற்கு முன்பதாக தாழ்த்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் உயர்த்துவீராக இயேசுவின் மூலஜப